ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இவ்வளோ நாளாக நான் வீடியோ எடுக்காததுக்கு எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால எடுக்க முடியல. இப்போவும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு இப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன செய்யலாண்டாக்கா உருளைக்கிழங்கு மசாலா தோசை செய்யலாம். அதுக்கு வேண்டிய பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா செய்ய செய்ய காமிக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம மேசர்லன்னு போட்டு இது பண்ணால் கூட ஒரு பக்கம் கட்டியாக இருக்கும், ஒரு பக்கம் இதாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு சின்ன சின்ன இந்தந்த அளவுக்கு கட்டி இருந்தால் பரவாயில்ல. அந்த மாதிரி உடச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சம் உப்புத்தூளை தூவி வச்சிடலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் உப்பு படும். அதனால் கொஞ்சம் உப்புத்தூளை நான் தூவி வச்சுக்கிறேன். சும்மா கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு எடுத்து இது மேலே போட்டு இப்படி இது பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். அதிகமாக ஆயில் தேவையில்லை, சும்மா கொஞ்சமாக தான் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது ஆயில் சூடாயிருச்சு. இப்போ நான் வந்து கடுகு இதில் சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்ததும் இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கலாம், அது நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட இந்த பச்சை மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி வந்து கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கிளறி கொடுத்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் வெங்காயம் வந்து முக்கால் பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. தீ சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துங்க, அதிகமாக சேர்த்துனா நல்லா இருக்காது. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு உருளைக்கிழங்குலையும் போட்டிருக்கிறோம், அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி கொடுங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா பச்சை மிளகா ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் காரம் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த எல்லாம் சேர்த்துன பிறகு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு இதோட சேர்த்திக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து அவ்வளோ தோசைக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிற கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பூரி மசாலாவுக்கு இது கொஞ்சம் லிக்விடாக கொஞ்சம் ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டு இது பூரி மசாலாவும் நம்ம செஞ்சுக்கலாம். அதனால் வந்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம்.
இது நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டு இறக்கி வச்சுருவோம். இதை இது நல்லா சூடாகணும். சூடாகி நல்லா கலக்கணும் இந்த மசாலாவோட. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் கரம் மசாலா நான் சேர்த்துக்கிறேன். ஆச்சி கரம் மசாலா தான் சேர்த்துறேன். சேர்த்து இது நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். தீ வந்து சிம்மில் இருந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டேன். எனக்கு கால் நடக்க முடியாமல் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. கால் எலும்பு முட்டி எலும்பெல்லாம் தேஞ்சிருச்சு அப்படின்ட்டு ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். இருந்தாலும் இப்போது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியல, ஒரே வலியாக இருக்குது. எல்லோரும் ஆண்டவன்ட்ட துவா செய்யுங்க நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை நம்ம வந்து இறக்கலாம். ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நான் இதை இறக்கிறேன். நான் இப்போ ஒரு தோ தோசை தவா வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இது சூடாயிருச்சு. இப்போ வந்து இட்லி தோசைக்கு அரைச்சி வச்ச மாவு தான் அது. இது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என் தங்கச்சி அங்கேருந்து கொடுத்து விட்டா. நான் கொஞ்சம் தோசைக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் ஊற்றுவேன். ஊற்றிட்டு நல்லா நம்ம தடவி கொடுத்துட்டோம்னா நல்லா லேசாக அழகாக வந்துடும். அதனால் இப்படி வந்து லேசாக தடவி கொடுத்துருங்க. தடவி கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நம்ம ஆயிலை சேர்த்திக்கலாம். நெய்யோ ஆயிலோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்திக்கோங்க. இது கொஞ்சம் வெந்து வரட்டும். தோசை வெந்து வந்துருச்சு. எனக்கு நிறைய தோசை சட்டி இருக்குது, இருந்தாலும் இந்த சட்டியில் சுடுற மாதிரி எனக்கு வேறு இதில் வராது. இது கைப்பிடியும் போயிடுச்சு, போடணும். எல்லாம் உடம்ப பார்த்துட்டு அப்புறம் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவு வச்சுக்கோங்க. அதிகமாக வேண்டாம் அதிகமாக வச்சுக்கோங்க. அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால், கொஞ்சமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அளவாக வச்சுக்கோங்க. நான் வீடியோக்காக கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு மடிப்பு, இதுக்கு மேலே ஒரு மடிப்பு. பாருங்கள், ஹோட்டல் கடை ரோஸ்ட்டு மாதிரி மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு தோசையை நான் ஊற்றி காமிக்கிறேன். அது ரொம்ப கொஞ்சம் மாவு கம்மியாக ஊற்றிட்டேன், ரொம்ப சின்னதாக போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் பெருசாக ஊற்றுறேன். இது வேகட்டும். கொஞ்சம் ஆயில் ஊற்றிடலாம். ஈஸியான டிஃபனு, ஈஸியான இது. இதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். வந்து வே கூட வந்து தக்காளி சட்னி வேணுங்கிறவங்களும் அரைச்சிக்கோங்க. ஹோட்டலில் ஒரு நாலஞ்சு வகையான சட்னி கொடுத்து ஒரு தோசை தருவான், நூறுரூவா பில்லு போடுவாங்க. அதுக்கு நம்ம வீட்லேயே நூறுரூவாய்க்கு எல்லாமே சேர்ந்து செஞ்சு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்றலாம்ல. இப்போ இந்த தோசை வேகட்டும்.
பாருங்கள், இந்த தோசையும் வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கும் இந்த உருளைக்கிழங்கு வச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள்லாம் ரொம்ப விரும்பி ஆசையாக சாப்பிடுவாங்க இந்த மாதிரி. நீங்களும் வந்து அந்த மாதிரி செய்து கொடுங்க யாருக்காவது, நமக்கும் நன்மை கிடைக்கும். எண்ணெய் அதிகமாக ஊற்றணுண்டா நெய்யை ஊற்றிக்கோங்க. வந்து நான் எல்லாம் கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் பண்ணுறேன். பாருங்கள், இந்த ரோஸ்ட்டு எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக இந்த தோசையெல்லாம் வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு பொட்டுக்கடலை ச தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி கொஞ்சம் பத்தலை உருளைக்கிழங்குன்னா உருளைக்கிழங்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அது கூட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஈஸியான டிஃபனு சீக்கிரமாக செஞ்சிடலாம். எல்லோருக்கும் விருப்பமான இது.